அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலி நம்ம பார்க்க போறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தா நம்ம நாட்டோட பேரை வந்து பார்த்தா இந்தியான்னு சொல்றதா அல்லது வந்து பார்த்தா பாரத்னு சொல்றதா அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து பார்த்தா பேசிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தா ஒரு லெசன் இப்போ NCERT book வந்து பார்த்தா மாத்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தா ஒரு லெசனை கொடுத்துருக்காங்க, இந்தியாவா பாரதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப இந்த பாரத் அப்படின்ற பேர் வந்து பார்த்தா முத முத வந்து பார்த்தா மகாபாரதத்துல வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மகாபாரதத்துல பாரத வர்ஷா அப்புறம் வந்து பார்த்தா jambudvipa அப்படின்ற ரெண்டு பேர்ல வந்து பார்த்தா இந்திய துணை கண்டத்தை வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரிக்வேதத்துல முத முத வந்து பார்த்தா பாரத் அப்படின்ற பேர் வந்து பார்த்தா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் india that is bharat இது வந்து பார்த்தா தனியா வச்சிருவோம். அடுத்து இப்போ வந்து பார்த்தா இந்தியா அப்படின்ற பேர் வந்து பார்த்தா வர்றதுக்கு முன்னாடி பாரசீகர்கள், அதாவது ஈரான்ல இருக்க மக்கள் தான் வந்து பார்த்தா நம்மளுக்கு ஹிந்து, அதாவது சிந்து நதியோட பேரை வந்து பார்த்தா ஹிந்து ஹச்ல இருந்தே வந்து பார்த்தா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க புவியியல் காரணத்தினாலதான் ஹிந்து அப்படின்ற பேரை சொல்லியிருக்காங்க. மதத்தை வச்சு வந்து பார்த்தா அவங்க சொல்லல. இதுவும் நம்ம ஸ்கூல் புக்லேயே NCERT புக்லேயே வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. ஹச், இந்த ஹச்சை நீக்கிட்டு இந்து அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா வந்து கிரேக்கர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப ஐ இல்லாம இந்து ஒய் போட்டு INDU அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா சீனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். வரிசையா வந்து பார்த்தா அந்த பேர் எப்படி மருவி மருவி வந்து பார்த்தா நம்ம இந்தியா அப்படின்ற பேர் வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம NCERT book source மூலியமா வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஹிந்துஸ்தான் அப்படின்றது வந்து பார்த்தா பாரசீகர்களால் குறிப்பிடப்பட்ட ஒரு சொல் தான், பெர்ஷியன்ஸால. பெர்ஷியன் அப்படின்றது பிரசன்ட் ஈராக் அப்படின்ற நாட்டை வந்து பார்த்தா குறிக்கும். இதை நம்ம ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இந்தியான்னு சொல்லலாம், பாரத்னு சொல்லலாம். நன்றி.